நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ஊட்டியில் வரும் ஏப்ரல் இருபத்தைந்து, இருபத்தாறாம் தேதிகளில் துணைவேந்தர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட உள்ளது. இதில் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் பங்கேற்க உள்ளார். இதற்காக அவர் வரும் இருபத்தைந்தாம் தேதி டெல்லியிலிருந்து தனி விமானத்தில் மதியம் இரண்டு முப்பது மணிக்கு கோவை விமான நிலையம் வருகிறார். அங்கிருந்து ஊட்டியில் உள்ள தீட்டுக்கல் பகுதிக்கு இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டரில் செல்கிறார். அங்கு துணைவேந்தர்கள் மாநாட்டில் பங்கேற்கிறார். தொடர்ந்து இருபத்தாறாம் தேதி ஊட்டி தாவரவியல் பூங்கா தொட்டபெட்டாவுக்கு செல்கிறார். தொடர்ந்து இருபத்தேழாம் தேதி ஹெலிகாப்டரில் கோவை விமான நிலையம் வரும் துணை ஜனாதிபதி காலை பத்து மணிக்கு கோவை வேளாண் பல்கலையில் நடக்கும் நிகழ்ச்சியில் மாணவர்கள் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடுகிறார். தொடர்ந்து காலை பதினொன்று முப்பது மணிக்கு தனி விமானம் வாயிலாக டெல்லி திரும்புகிறார். ஊட்டியில் நடக்கும் துணைவேந்தர் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்க தமிழக கவர்னர் ரவியும் கோவை வருகிறார். அதேபோல தமிழக துணை முதல்வர் உதயநிதி வரும் இருபத்தேழாம் தேதி கோவை வருகை தரவுள்ளார். கோவையில் நடக்கும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை அவர் துவக்கி வைக்க உள்ளார். தொடர்ந்து வனத்துறை அலுவலகத்தில் நடக்கும் பெத்திக்கோட்டையில் வனவிலங்குகள் மறுவாழ்வு மையக்கட்டத்தை துவக்கி வைக்க உள்ளார். வனத்துறையினருக்கு வழங்கப்பட்டுள்ள நவீன ஆயுதங்களை பார்வையிடுகிறார். மாலையில் ஆர் எஸ் புரத்தில் நடக்கவுள்ள நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். தொடர்ந்து பொதுக்கூட்டத்திலும் பங்கேற்கிறார். இதேபோல கோவை சத்தி ரோட்டில் உள்ள தனியார் கல்லூரியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி கூட்டம் வரும் இருபத்தாறு, இருபத்தேழாம் தேதிகளில் நடக்கவுள்ளது. இதற்காக அக்கட்சியின் தலைவர் Vijay கோவை வருகை தரவுள்ளார். இவ்வாறு வரும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் நான்கு விஐபிக்கள் கோவை வருகை தர உள்ளதால் கோவை மாநகர் மற்றும் மாவட்ட போலீசார் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர். மூன்று நாட்களும் கோவையில் போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்தியுள்ளனர்.